ஏழாம் இடத்துல செவ்வாய் இருக்குது சார், உடனே தோஷம் சார் அப்படின்னு சொல்கிறதுக்கு இந்த ராமர் ஜாதகம் எக்ஸம்ஷன். வாழ்ந்து காட்டினார்கள் ஒருவனுக்கு ஒருத்தி என்று. கல்யாணம் ஆன உடனே நம்ம எல்லாம் ஹனிமூன் போகிறதுக்காக சுவிட்சர்லாந்து போகிறோம், லண்டன் போகிறோம், அமெரிக்கா போகிறோம். ஆனால் என்னுடைய கணவன் மரவுரி தரித்து காடு நோக்கி செல்கிறான்னு கேள்விப்பட்ட அடுத்த நிமிஷம் ராமன் எங்கேயோ அதுதான் அயோத்தி. அயோத்தி இருக்கும் இடமே என் ராமன் இருப்பான், அவன் இருக்கும் இடத்திலேயே நான் இருப்பேன். அதை எடுத்து காட்டுவதற்காக தான் பின்னாடி வரும் சந்ததிகள் தோஷங்கள் எவ்வளவு இருந்தாலும், உங்க ஜாதகத்துல எவ்வளவுதான் கிரக பீடைகள் இருந்தாலும் மனமொத்து போனால் அவளும் நோக்கினாள் அண்ணலும் நோக்கினாள் அப்படின்னா குரு சுட்டி காட்டினாள்.
ம்.
நீங்க தேர்ந்தெடுக்கிறது இல்லை, அதை நீங்க நல்லா கவனிக்கணும். அதற்கு தகுந்த மாதிரி அந்த சிவ தனுசை வடித்து திருமணம் செய்கிறான். நீங்க அந்த சிவ தனுசு காட்சி வந்து கம்பராமாயணத்துல கேட்கணும். சீதை பதைக்கிறாளாம், ஐயோ ராமன் வந்து சிவ தனுசை வந்து எடுக்க போறானே அண்டவா, நான் இது வரைக்கும் ஏறிட்டு பார்த்ததுலேயே ராமன் முகத்தை தான் நான் பார்த்தேன், இது வரைக்கும் நான் எந்த முகத்தையும் பார்க்கல.
ம்.
என்னுடைய ராமன் தனுசை உடைச்சிருவானா இல்லை எடுத்து வைப்பானா, நான் பூட்டிடுவானா அப்படின்னு பலவித சந்தேகங்கள். அதை இலக்கிய நயத்தோட கம்பராமாயணத்தில் சொல்லும்போது ராமன் வில்லு எடுக்கிறானோ இல்லையோ நமக்கெல்லாம் மனசு பதபதச்சு போயிடும்.